நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருமணம் செய்து கொள்ளுங்கள். திருமணம் செய்யாதவர்களுக்கு சுவர்க்கம் கிடையாது என்றும் கிறிஸ்தவ பாதிரிகைகளைப் போன்றோ பிரம்மச்சாரிகளாக இருந்து விடாதீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். திருமணம் என் சுன்னத்தான வழிமுறை, அதனை புறக்கணிப்பவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று, வறுமையை பயந்து திருமணத்தை விட்டவர் எம்மை சார்ந்தவர் அல்ல என்றும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முடிந்த அளவு மஸ்ஜிதில் வைத்தே திருமணம் செய்து கொள்ளுங்கள். காரணம், அதுவே சிறந்தது, அதுவே எளிமையானதாக இருக்கும். சினிமா பாடல்கள், கச்சேரிகள் போன்ற ஹராமான வீண் கேளிக்கைகளிலிருந்து அது பாதுகாக்கும். வீடியோ எடுப்பது, புகைப்படம் எடுப்பதற்கும் அனுமதிக்க கூடாது. இவ்வாறு குறைந்த செலவில் நடத்தப்படும் திருமணமே அதிக பரக்கத்து நிறைந்தது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். வலிமா விருந்து கொடுப்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். மேலும் வலிமா விருந்தில் ஏழைகளும் அழைக்கப்பட வேண்டும். சைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் திருமணத்தின் போதோ விருந்தளித்த அளவுக்கு வேறு எவர் திருமணம் செய்த போதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தளித்ததே இல்லை. செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படும் வலிமா உணவு மிகவும் கெட்டதாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவருக்கு அவரது சகோதரர்களிடம் இருந்து நல்ல ஒரு பொருள் ஏதேனும் அவர் கேட்காமல் எதிர்பார்க்காமலும் கிடைக்குமேயானால் அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளவும், ஏனென்றால் அது அல்லாஹ் அவருக்கு வழங்கிய பாக்கியமாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்படி மஸ்ஜிதுகளில் எளிமையாக செய்யப்படும் திருமணங்களில் அல்லாஹ்வின் அருளும் பரக்கத்தும் நிச்சயம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.